அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறை கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் எழுபத்தி ஒன்று நபி மூஸா Vs கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இதில் அந்த மீன் தப்பி ஓடின உடனே அந்த ரெண்டு பேரும், அதாவது மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய சீடரும், அன்றைய மீதி பொழுது முழுவதும் அந்த மீன் தப்பி சென்று விட்டதை கவனிக்காமல் என்ன பண்ணிட்டாங்க, என்ன பகலில் நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அவர்கள் போய்கொண்டே இருந்தார்கள். பொழுது விடிந்ததும் அதுவரை களைப்பை உணராத மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் பணியாளரிடம், இந்த பயணத்தின் மூலமாக நாம் மிகப்பெரிய மிக மிக மிகுந்த சிரமத்தை சந்தித்து விட்டோம். கடுமையாக நடந்துக்கிட்டே இருக்கிறோமே, அந்த மீன் தப்பிக்கு தப்பி சென்ற இடம் தான் அவங்க வந்த இடம், பார்க்க வந்தது. அதை அவங்க கவனிக்காமல் மீண்டும் ஒரு நாள் ஒரு ப இரவு பகல் முழுவதும் நடந்துட்டாங்க. அதில் களைப்படைஞ்சதுனால, எனவே நம்முடைய காலை உணவை எடுத்து வா, காலை ஆன உடனே ஒரு இடத்துல தங்கி நம்ம சாப்பிடுவோம், அந்த மீனை எடுத்துகிட்டு வா, உணவுகளை எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறார். அப்போ சந்திப்பதற்காக கட்டளையிடப்பட்டிருந்த இடத்தை தாண்டும் வரை எந்தவித சிரமத்தையும் அவர்கள் உணரவில்லை. எந்த இடத்துக்கு அல்லாஹ் போக சொன்னானோ அங்கே வரலைக்கும் அவங்க எந்த ஒரு சிரமத்தையும் அணுகலை, நல்லா நிம்மதியாக தான் போனாங்க. எப்போ அந்த மீன் தொலைஞ்சி மீண்டும் ஒரு பகல் ஒரு இரவு நடந்து காலையில் தான் அந்த மக மிகப்பெரிய சிரமத்தை அடைஞ்ச உடனே அதை சாப்பிடணும், உணவு கொண்டு வான்னு கேட்கும்போது இந்த அப்போது அந்த பணியாளர் அவரிடம், பார்த்தீர்களா என்ன அதிசயம், நாம் அந்த பாறையில் தங்கி ஏற்கனவே தங்கி ரெஸ்ட் எடுத்தோமே, தூங்கினோமே, அப்போ அங்கே தங்கி இருந்த போது தான் அந்த மீன் ஓடி இருக்க வேண்டும். நானும் மீனை மறந்து விட்டேன், அந்த மீன் நம்மள்கிட்ட இருக்குதே, அதை பார்க்கணுமே கொள்ளணுமே நானும் மறந்துட்டேன். அந்த மீனை நம்ம ஏற்கனவே தங்கி ரெஸ்ட் எடுத்தோமே அந்த இடத்துல தான் தப்பி இருக்கணும் என்று கூறுகிறார். அட அதுதான்ப்பா, அதுதானே நாம் தேடி வந்த இடம் என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிவிட்டு இருவருமாக தாம் காலடி சுவடுகளை பின்தொடர்ந்தவர்களாக வந்த வழியே திரும்பி வந்து கொண்டிருந்தார்கள். இருவரும் அந்த குறிப்பிட்ட பாறையை சென்றடைந்ததும் ஆடை ஒன்றை மேலே ஒரு துணியை போர்த்தி கொண்டிருந்த ஒரு மனிதர் உட்கார்ந்திருக்கிறார் போத்திக்கிட்டு. அந்த போத்தி இருக்க கொண்டு இருக்கக்கூடிய அந்த மனிதரை இருவரும் கண்டார்கள். உடனே மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனிதருக்கு சலாம் கூறினார்கள். அப்போது கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உம்முடைய ஊரில் சலாம் கூறும் பழக்கம் ஏது, எப்படி என்று நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விசாரிக்கிறார்.